Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். நம்ம சேனல் அறிவோம் ஆன்மீகத்தில் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு வழிபாட்டு தகவல்களை பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சத்யநாராயண பூஜை. கேட்டதை கேட்டபடியே தரக்கூடிய சத்யநாராயண பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவு போகிறதுக்கு முன்னாடி நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சத்யநாராயண பூஜை பொதுவாக ஒருத்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, திருமணம் நடைபெறுவதற்கு, வேலை கிடைக்கிறதுக்கு, பண பிரச்சனை தீர்றதுக்கு, நோய்கள் தீர்றதுக்குன்னு ஒரு ஒரு பிரச்சனையும் இருக்கும். அந்த பிரச்சனை எல்லா விதத்துக்கும் சேர்த்து ஒரே விரதம் தான் இந்த சத்யநாராயண பூஜை. இது என்னைக்கு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனைத்து நாட்களிலுமே நீங்கள் இந்த சத்யநாராயண பூஜையை செய்யலாம். ஆனால் முக்கியமாக பார்த்தோம்னா பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, துவாதசி, தீபாவளி ஆகிய நாட்கள்லையும், கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, திங்கள், வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் செய்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பூஜை சந்திர உதயத்திற்கு பிறகு தான் செய்யணும். மாலை ஏழு மணிக்கு மேலே இந்த பூஜை தூங்குறது ரொம்ப நல்லது. மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமி நாட்களில் இந்த பூஜையை செய்ய தவறுறவங்க மற்ற நாட்கள்லேயும் இந்த பூஜையை செஞ்சுக்கலாம். விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக காலையில் எழுந்து நீராடி நாள் முழுவதும் உபவாசமாக இருக்கணும். பால் பழம் மட்டும் உணவாக எடுத்துக்கணும். பூஜை செய்வதற்கு கண்டிப்பாக சத்யநாராயணரோட படம் தேவை. அவரின் படத்திற்கு மணப்பலகையில் கோலமிட்டு அதன் மேலே வைக்கணும். துளசி துளசி மலர்கள் கொண்டு அழகாக அலங்கரித்து வச்சுக்கணும். மா இலையில் தோரணம் கூட அமைச்சுக்கலாம். படத்தின் ரெண்டு பக்கத்துலேயும் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. மூன்று வாழை இலைகளை பரப்பி அதில் பச்சரிசி பரப்பி அதன் மேலே கலசத்தில் சுத்தமான நீர் நிரப்பி அதில் மஞ்சள் தூள், ஏலக்காய், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம் போன்ற வாசனை பொருட்களை சேர்த்து அதன் மீது முழுவதுமாக மஞ்சள் பூசப்பட்ட தேங்காயை வைக்கணும். அதற்கு பொட்டு வச்சு மாவிலை சுற்றணும். பழங்கள், வெற்றிலை பாக்கு வைத்து எத்தனை முடியுமோ அத்தனை நெய்வேத்தியங்கள் சேர்க்கணும். குறைஞ்சபட்சம் அஞ்சாவது நீங்கள் செய்யணும். முதல்ல கணபதிக்குரிய மந்திரத்தை ஆரம்பித்து விநாயகரை வழிபட்டு அதன் பிறகு குலதெய்வத்தை, பிறகு நவதானியங்களை வைத்து நவக்கிரகங்களை வழிபடணும். அதற்கு பிறகு தான் நீங்கள் சத்யநாராயண அஷ்டோத்திரம், விஷ்ணு சகஸ்ரநாமம் உள்ளிட்ட நாமவழி தெரியுதோ அதை செஞ்சு பூஜை பண்ணி தீபாராதனை காட்டணும். சத்யநாராயண கதைகளை கண்டிப்பாக இதில் நீங்கள் படிக்கணும். ஐந்து அத்தியாயங்களை கொண்ட இந்த கதைகளை படிக்கும்போதும் அஞ்சு நைவேத்தியம் சொன்னேன் இல்லையா, அது ஒவ்வொரு அத்தியாயம் படிக்கும்போதும் ஒரு ஒரு நைவேத்தியத்தை படைச்சி மலரை சமர்ப்பிக்கணும். இப்படி கடைசியாக விரதம் அஞ்சு நைவேத்தியம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக விரதம் இருப்பவங்க வந்து இந்த தீபாராதனை காமிச்சு சந்திர தரிசனம் செஞ்சு பிரசாதம் அனைவருக்கும் கொடுத்ததுக்கு பிறகு அந்த பிரசாதத்தை விரதம் இருக்கவங்க சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். கலசத்தில் இருக்கக்கூடிய நீரை வீடு முழுவதும் தெளித்து மற்றவங்களுக்கு தீர்த்தமாக கொடுக்கலாம். மீதமுள்ள நீரை நீங்கள் கால்படாத இடத்துல ஊற்றலாம். தேங்காய், அரிசி இதெல்லாம் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்.
நீங்கள் கேட்டதை கேட்ட வரத்தை பூரணமாக கொடுக்கக்கூடியது தான் இந்த சத்யநாராயண விரத முறை. இந்த விரத முறை நா நாரதருக்கு ஸ்ரீமன் நாராயணனே சொல்லி வழிபட்ட முறை தான் இந்த விரத முறை. அதனால் இது நீங்கள் பக்தியோடு என்னைக்கு செய்யணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அனைத்து கஷ்டங்களும் தீர்ந்து கேட்டதை கேட்டபடியே வரமருள காத்திருக்கிறார் சத்யநாராயணர். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.